Thaiveedu, June 2024. ரோமில் தொலைந்த நிலவு. எழுதியவர் ரதன். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. கோமோ ஏரியை தரிசித்துவிட்டு மீண்டும் மிலனுக்கு செல்வதற்காக புகையிரத நிலையத்திற்கு வந்தபோது நாங்கள் தவறான புகையிரத நிலையத்தை அடைந்து விட்டோம் என்பது உறுதியானது. இத்தாலியில் பல புகையிரத பாதைகள் உள்ளன. பல நிறுவனங்களின் புகையிரதங்கள் இங்கு செல்கின்றன. நீங்கள் எந்த புகையிரத நிறுவனத்தின் டிக்கெட்டை வாங்கினீர்களோ அதிலேயே பயணிக்க வேண்டும். எங்களது முகத்தில் தெரிந்த ஏமாற்றத்தை அவதானித்த ஒரு பயணி எங்களது டிக்கெட்டை பார்த்துவிட்டு தான் எமக்கு உதவுவதாக கூறினார். அவரை தொடர்ந்து 10 நிமிடங்கள் நடந்து வேறு ஒரு புகையிரத நிலையத்தை அடைந்தோம். பின்னர் அவர் எம்முடன் மிலன் வரை பயணித்தார். அந்த பயணி நைஜீரிய நாட்டைச் சேர்ந்தவர். இத்தாலிக்கு அகதியாக புலம்பெயர்ந்து லேக் கோமோவில் வேலை பார்க்கிறார். மில்லனிலிருந்து 45 நிமிட நேரம் பயணித்தால் கோமோ ஏரியை அடையலாம். புகையிரத நிலையத்திலிருந்து 10 நிமிட நடை தூரத்தில் உள்ளது கோமோ ஏரி. டொரண்டோவில் உள்ள ஒரு தளபாட கடையில் சந்தித்த மத்திய கிழக்கு நாட்டை பிறப்பிடமாக கொண்டவர் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடங்களில் கோமோ லேக்கும் ஒன்று என்று கூறியிருந்தார். லேக் கோமோ வின் அழகை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. மறைந்த நண்பர் கருணா ஒரு தடவை பன்ஃப் நகரத்திற்கு சென்றுவிட்டு வந்து அதன் அழகை புகைப்படங்களாக காட்டினார். பன்ஃப் கனடாவில் உள்ளது. கல்கரியில் இருந்து 90 நிமிட நேர பயணத்தில் சென்றடையலாம். போகுமிடமெல்லாம் ஏரிகள் உள்ளன. அங்கு நின்று தரிசித்து செல்லலாம். எழுத்தாளர் ஆ. கந்தசாமி பான்ஃப் பிரதேசத்திற்கு சென்றுவிட்டு வந்து கனடாவில் அவசியம் பார்க்க வேண்டிய இடம் என கூறியிருந்தார். உலகின் 20% நன்னீர் கனடாவில் உண்டு. கல்கரியை சுற்றியுள்ள பிரதேசங்களை பார்க்கும் பொழுது இது உறுதியாகின்றது. கனடாவில் தடக்கி விழுந்தால் ஒரு ஏரியில் தான் விழுவோம் என்பது உண்மை. கனடா போன்றே இத்தாலியும் அதிகளவு ஏரிகளை கொண்டுள்ளது. லேக் கோமோவை சுற்றி பல பிரதான இடங்கள் அமைந்துள்ளன. இவை புராதனமானவை. வெரோனா நகரம் அவசியம் பார்க்க வேண்டிய இடம். 14ஆம் நூற்றாண்டு தேவாலயம் கோமோ ஏரிக்கு அருகில் உள்ளது. கோமோ ஏரியை சுற்றி பல கிராமங்கள் உள்ளன. முன்கூட்டியே திட்டமிட்டு அங்கு செல்லும் படகுகளுக்கு கட்டணம் செலுத்தி பதிவு செய்தால் ஒரு வித்தியாசமான அனுபவத்தை பெறலாம். எங்களது பயணம் தற்செயலானது, ஆனாலும் தரிசனங்களை பெற்றோம். கோமோவிலிருந்து மில்லனுக்கு மீண்டும் வந்தபோது இருட்டிவிட்டது. மிலன் நகரம் இத்தாலியின் வணிக நகரம். அங்குள்ள கேலரியா விட்டோரியோ இமானுலே அவசியம் பார்க்க வேண்டிய இடம். புராதனமான இக்கட்டடம் இத்தாலியின் மிக சிறந்த கட்டட வடிவமைப்பாளர்களாலும் ஓவியர்களாலும் அமைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது பல மிகப்பெரிய நிறுவனங்களின் கடைகளும் உள்ளது. Pizza, Del, Domino's.
மில்லனில் பார்க்க வேண்டியது தேவாலயம். மில்லனில் பல சிங்கள மக்களை சந்திக்கக்கூடியதாக இருந்தது. அவர்கள் 80களில் ஹோட்டல் நிர்வாக படிப்பிற்காக மில்லனுக்கு வந்து பின்னர் அங்கேயே தங்கிவிட்டனர். பலர் ஹோட்டல்களில் பங்குதாரராகவும் ஹோட்டல்களின் சொந்தக்காரர்களாகவும் உள்ளனர். மில்லனுக்கு செல்பவர்கள் அவசியம் முன்கூட்டியே எங்கு தங்குவது என்பதனை உறுதி செய்துவிட்டு செல்லவும். மில்லனுக்கு அருகில் சுவிட்சர்லாந்து உள்ளது. மில்லனிலும் கோமோ ஏரியிலும் பல ஈழத்தமிழர்களை சந்தித்தோம். அவர்கள் சுவிட்சர்லாந்தில் வாழ்பவர்கள். நாம் இத்தாலிக்கு சென்றமை ஒரு கடைசி நேர முடிவாகவே இருந்தது. எனினும் எங்கு செல்வது என்பது ஓரளவிற்கு தீர்மானமாகவிருந்தது. இத்தாலியின் தலைநகரான ரோமில் முதல் நாள் தங்கும் விடுதி மட்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அங்கு சென்ற பின்னரே மிகுதி பயணம் திட்டமிடப்பட்டது. ஆனால் இது தவறானது. எம்முடன் பயணித்த மற்றொரு தமிழ் குடும்பம் ரோமில் ஒரு விடுதியை முன்பதிவு செய்திருந்தனர். ஆனால் அவர்கள் தவறுதலாக அமெரிக்காவில் ஜார்ஜியா மாநிலத்தில் உள்ள ரோம் நகர ஹாலிடே இன்னில் பதிவு செய்துவிட்டனர். ரோம் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ரோம் நகர மத்திய பகுதிக்கு செல்வதற்கு ஒரு புகையிரதம் உண்டு. அங்கு சென்ற பின்னரே அவர்களுக்கு தாங்கள் விட்ட தற்செயலான தவறு தெரிந்தது. எனினும் அங்கு நின்ற ஒரு வாடகை வண்டி ஓட்டுநர் அவர்கள் அங்கு தங்குவதற்கு ஒரு விடுதியை ஏற்பாடு செய்து கொடுத்தார். இதற்காக எந்தவித கட்டணமும் அவர்களிடம் பெறவில்லை. பயணங்களின் போது இவ்வாறான பல நல்ல மனிதர்களை சந்தித்துக் கொண்டே செல்கின்றோம். இவையே பயணத்திற்கு உற்சாகமூட்டுகின்றன. 7ஆம் வகுப்பில் சமூக கல்வி பயின்ற போது அமலசீலன் மாஸ்டர் உலகின் முதல் தோன்றிய நாகரிகங்களை கற்பித்தார். மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள் பற்றியும் கற்பித்தார். நாம் வாழ்ந்த இலங்கையின் தமிழ் பிரதேசங்களும் ஒரு பழமை வாய்ந்த சரித்திரத்தை கொண்டது. அப்போது தெரியாத விடயங்கள் புலம்பெயர்ந்த பின்னரே தெரிகின்றது. அமலசீலன் மாஸ்டர் ரோமேனியர்களின் வீரத்தை பற்றியும் கட்டடக்கலை பற்றியும் விவரித்திருக்கிறார். அந்த ரோமானியர்கள் எங்கே, ஏன் இத்தாலி என்று பெயர் மாறியது போன்ற கேள்விகள் எழுந்தாலும் ரோமை பார்த்தபோது உலகின் மிக பழமை வாய்ந்த ஒரு சரித்திர புகழ் கொண்ட நகரமாகவே இருந்தது. ரோமில் வசிப்பவர்கள் தங்களை இத்தாலியர்களாக கூறுவதை விட ரோமன்கள் என்றே கூறுகின்றார்கள். ரோமுக்கு சென்ற முதல் நாள் ரோமின் நிலவை பார்த்தேன். மிக பெரியதாக இருந்தது. டொரண்டோவில் கூட இவ்வாறு தெரியவில்லை. இத்தாலிக்கு செல்வதற்கு முன்னர் இதய நோய் பயத்தில் நடைபயிற்சிகளை மேற்கொண்டமை எமக்கு பல வழிகளில் உதவியது. ரோம் போன்ற நகரத்தில் பார்ப்பதற்கு பல சரித்திர புகழ்பெற்ற இடங்கள் உண்டு. எல்லாவற்றையும் 3 நாட்களுக்குள் பார்ப்பது என்பது முடியாது. பல சமயங்களில் பல கிலோமீட்டர்கள் நடக்க வேண்டும். நாங்கள் தங்கியிருந்த விடுதியில் hop on hop off bus எல்ஜியை பற்றி கூறினார்கள். ஒருவருக்கு 20 யூரோ 2 நாட்களுக்கு. எங்கும் இறங்கி எங்கும் மீண்டும் பயணிக்கலாம். எமது பேருந்து ஓட்டுநர் 3 நாட்களுக்கு 20 யூரோவாக மாற்றி தந்தார். ரோமில் வத்திக்கான் நாடு உள்ளது. அங்குள்ள பீட்டர் பசிலிக்கா மிகவும் புனிதமான உலகின் மிக முக்கியமான தேவாலயம்.
வத்திக்கான் அருங்காட்சியகம் அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு அருங்காட்சியகம். தேவாலயத்திற்கு அனுமதி இலவசம். ஆனால் சுமார் 2 மணி நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டும். நாங்கள் அங்கு சென்றபோது பல பங்களாதேசத்தை சேர்ந்தவர்கள் அருங்காட்சியகத்திற்காக அனுமதி டிக்கெட்டை விற்று கொண்டிருந்தார்கள். அருங்காட்சியக அனுமதி பெற்றால் தேவாலயத்திற்குள் விரைவாக செல்லலாம். ஒருவருக்கு 60 யூரோ கொடுத்து அருங்காட்சியகத்தையும் தேவாலயத்தையும் பார்த்தோம். ஞாயிற்றுக்கிழமைகளில் தேவாலயத்திற்குள் செல்ல முடியாது. வத்திக்கான் நாட்டு பிரஜைகளுக்குரிய நாள் அது. அன்று போப்பாண்டவரின் தரிசனத்தையும் பெறலாம். ரோமில் பார்க்க வேண்டிய இடங்களை முன்கூட்டியே தீர்மானிப்பது நல்லது. Colosseum, Trevi Fountain, Pantheon, Sistine Chapel, Piazza Navona, Spanish Steps, Janiculum Hill, Galleria Doria Pamphili போன்ற பலவற்றை பார்க்கலாம். ரோமிலிருந்து வெளியேறிய போது விடுதி 12 யூரோவை உல்லாச பயண கட்டணமாக அறவிட்டது. மிக விரைவில் டொரண்டோவிலும் இதனை எதிர்பார்க்கலாம். இத்தாலியின் வெவ்வேறு நகரங்களுக்கு செல்வதற்கு வாகனத்தில் செல்வதை விட கடுகதி புகையிரதங்கள் இலகுவானவை. ரோமிலிருந்து புளோரன்ஸ் செல்வதற்கு கடுகதி புகையிரதத்திலேயே சென்றோம். நீங்கள் முன்கூட்டியே பதிவு செய்யலாம் அல்லது புகையிரத நிலையத்திலும் சீட்டை பெற்றுக்கொள்ளலாம். இட்டாலியா ரயில், இட்டாலோ, ட்ரெனிடேலியா போன்ற புகையிரதங்கள் செல்கின்றன. இரண்டாவது வகுப்பு மிகச் சிறந்தது. முதலாவது வகுப்பிற்கு சுமார் 7 யூரோ அதிகமாக கொடுக்க வேண்டும். தேநீர் மற்றும் சாண்ட்விச் தருவார்கள். புளோரன்ஸுக்கு 162 மைல்கள், 59 கனடிய டாலர்கள் புகையிரத கட்டணம். புளோரன்ஸில் பார்ப்பதற்கு பல இடங்கள் உண்டு. புகையிரத நிலையத்திற்கு அருகில் விடுதி இருந்தால் பார்ப்பதற்கான இடங்கள் சில கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளன. நடையை தவிர வேறு வழியில்லை. வாடகை வாகனம் ஒரு மைலுக்கு 1 யூரோ அறவிடுவார்கள். சில சமயங்களில் வேறு வழி இருப்பதில்லை. சரித்திரம் பற்றி ஆர்வமுள்ளவர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய இடம் புளோரன்ஸ். கூகுளில் பார்த்தால் பல மேலதிக விடயங்களை அறியலாம். தோற்பொருட்களுக்கு பிரசித்தி பெற்ற இடம். பாட்கட்டிகள், சீஸ் போன்றவற்றிற்கும் பிரசித்தி பெற்றது. இங்குள்ள ஃப்ளீ மார்க்கெட் வணிகர்கள் பங்களாதேசத்தை சேர்ந்தவர்களாக இருந்தார்கள். புளோரன்ஸிலிருந்து 1 மணி நேர பயணத்தில் சாய்ந்த கோபுரத்தை தரிசிக்கலாம். அங்கு சென்றுவிட்டு மீண்டும் புளோரன்ஸ் வந்து 255 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வெனிஸ் நகரத்தை அடைந்தோம். உலக பூமி வெப்பமடைவதால் மிக விரைவில் காணாமல் போகும் இடமாக வெனிஸும் உள்ளது. மிதக்கும் நகரம் என வர்ணிக்கப்படும் நகரம் வெனிஸ். 118 சிறு தீவுகளை கொண்டது வெனிஸ். 438 பாலங்களை கொண்டுள்ளது. 77 கால்வாய்கள் உள்ளது. வெனிஸில் எம்முடன் ஓவியர் கருணாவும் பயணித்தார். வெனிஸில் நீங்கள் துளைய வேண்டும், துளையாவிட்டால் வெனிஸை பார்க்க முடியாது என்று கருணா தெரிவித்திருந்தார். அவ்வாறே நாங்களும் தொலைந்து விட்டோம். பலரிடம் விசாரித்தோம். GPSும் எமக்கு உதவவில்லை. நாங்கள் தங்கியிருந்த விடுதி வெனிஸின் பிரதான புகையிரத நிலையத்திற்கு அருகில் உள்ளது. அவ் அடையாளம் நாம் விடுதியை அடைய உதவியது. நாம் தொலைந்தமையால் பல நல்ல அழகான இடங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
வெனிஸை சுற்றி வர வேறு பல தீவுகளும் உள்ளன. படகுகளில் சென்று அவற்றை பார்க்கலாம். வெனிசுலா என்ற பெயர் வெனிசுலா நாட்டிற்கு வந்தமைக்கு வெனிஸை போன்றுள்ளது என்பதாலேயே வந்தது. மறைந்த நண்பர் கருணா கூறியது போல் வெனிஸை முறையாக தரிசிப்பதற்கு தொலைய வேண்டும். அவர் கூறியது அப்போது பெரிதாகப்படவில்லை. தொலைந்த போது அதன் பெருமதியை உணர்ந்தோம். கருணா தான் தரிசித்த இடங்களை எழுத்தில் பதிவு செய்யவில்லை. கோடை வந்துவிட்டது. எங்கு செல்வது என நினைப்பவர்களுக்கு இத்தாலி ஒரு நல்ல இடம். பல சரித்திரங்களை அறியலாம். குறிப்பாக அவர்களது பீட்சா, பாஸ்டா போன்றவை இங்குள்ளவற்றை விட வித்தியாசமானவை. பல உணவுகளுடன் வைனும் வழங்கப்படும். வைனுக்கும் சேர்த்தே கட்டணம் அறவிடப்படும். அங்குள்ள காய்கறி சந்தைக்கும் செல்வது நல்லது. ரோமில் தரிசித்த மிகப்பெரிய நிலவே வெனிஸிலும் தெரிந்தது. இத்தாலிக்கு செல்வதற்கு முன்பாக நீங்கள் தங்குமிடங்களை உறுதி செய்து கொள்வது நல்லது. குறிப்பாக ரோம், மிலான், வெனிஸ் போன்ற நகரங்களில் விடுதிகளை பெறுவது கடினம். முன்கூட்டியே பதிவு செய்வது நல்லது. Booking.com, Expedia போன்ற பல இணையதளங்கள் உள்ளன. இவற்றினூடாக பதிவு செய்யலாம். இறுதி நேரத்தில் மாற்றங்கள் ஏதும் செய்வதாயின் நீங்கள் கட்டிய கட்டணத்தை மீள பெறலாம். அல்லது நீங்கள் நேரடியாகவே குறிப்பிட்ட ஹோட்டல்களுடன் பதிவு செய்யலாம். 3 அல்லது 4 மாதங்களுக்கு முன்பாகவே முன்பதிவு செய்தால் மிக குறைந்த கட்டணத்தில் அறைகளை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு அருகில் உள்ள நூலகங்களுக்கு சென்று அங்குள்ள உல்லாச பயண நூல்களினூடாக பல தகவல்களை பெறலாம். அல்லது இணையதளங்கள், டிராவல் மேகசின்ஸ் ஊடாக பல தகவல்களை பெறலாம். பொதுவாகவே ஐரோப்பிய நகரங்களில் ஹோட்டல்களுக்கு ஒரு தனி அறைக்கு சுமார் $250 அறவிடுவார்கள். Airbnb இனூடாகவும் இடங்களை பதிவு செய்யலாம். படங்கள் பார்க்கும் விருப்பம் இருப்பின் Before Sunrise, Night Train to Lisbon, The Tourist போன்ற படங்களை பார்த்துவிட்டு சென்றால் உங்கள் பயணத்தை மறக்க முடியாத அனுபவமாக மாற்றிவிடும். ஐரோப்பிய புகையிரத சேவைகள் உலகில் பிரசித்தமானவை. இத்தாலி, சுவிட்சர்லாந்தினூடாக பயணிக்கும் பெர்னினா எக்ஸ்பிரஸ் ஒரு சிறந்த உல்லாச பயண புகையிரத சேவை. இது போன்று பல உள்ளன. கூகுளை தட்டினால் பல இடங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு பயண கட்டுரை அல்ல, ஒரு சிறு குறிப்பு, அவ்வளவே. நன்றி.